தனிமை. எது தனிமை? ஒரு நாலு செவத்தையே பார்த்துக்கிட்டு பேசுறதுக்கு யாருமே இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம பேசணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நம்ம போய் பேச போகும்போது அவங்க அவைலபிளாக இல்லாத கஷ்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாரும் இருக்காங்க பக்கத்தில், நிறையா சொந்தக்காரங்க இருக்காங்க நமக்கு. ஆனால் அத்தனை பேர் இருந்தும் யாருமே இல்லாத மாதிரி இருக்க அந்த வலி எப்படி இருக்கும் தெரியுமா? நீ என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, உடம்புக்கு எப்படி இருக்கு, எல்லாம் ஓகே தானே, இந்த மாதிரி ஆறுதலான வார்த்தையெல்லாம் கேட்க ஒரு ஆள் கூட இல்லாமல் அனாத மாதிரி இருக்க லைஃப் எப்படி இருக்கும் தெரியுமா? தனிமைங்கிறது வெறும் வார்த்தை இல்லை, அது ஒரு பெரிய வலி. தனிமை எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படி மட்டும் இல்லை, இதை விட இன்னும் கொடுமையாகவே இருக்கும்.